மரியாதைக்குரிய ஆளுநர் திரு RN Ravi அவர்களுக்கு எதிராக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் வரம்பு முறை இல்லாமல் மிகுந்த அநாகரிகத்தோடு அவரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆளுநர் கூட்டியிருக்கின்ற கூட்டத்திற்கு துணைவேந்தர்களை செல்லக்கூடாது என்று மிரட்டுவது, அவர்களை தடுப்பது போன்ற செயலில் அரசு இறங்கி இருப்பது என்பது மிகுந்த ஒரு இதுவரை இல்லாத அளவிற்கு it's very low அப்படின்னு சொல்லுவாங்களே, இது இவ்வளவு தூரம் கீழிறங்கி ஒரு மாநில அரசாங்கம் இப்படி நடந்து கொள்வது தமிழகத்திற்கு அவமானகரமானது. ஆளுநர் சொல்கின்ற குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் என்றால் இந்த மாநில அரசு சமூக ஊடகங்களில் பதிவிடுகின்ற எதிர்க்கட்சியினுடைய தொண்டர்களை, நிர்வாகிகளை கைது செய்கின்ற அதே மனோபாவத்தில்தான் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் உயர்ந்த அதிகாரத்தில் இருப்பவரையும் அணுகுகிறார்கள் என்கின்ற அவர்களுடைய மனப்போக்கு நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது.